ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இண்டஸ்ட்ரியல் லேண்டுங்க. இது வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம BETHEL REAL EASTATE Coimbatore அப்படின்ற சேனலில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த இடத்த நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எண்பத்தாறு சென்ட்டுங்க. நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் இடம் வீடு விற்பனை, வாக இடம் வீடு விற்பனை மற்றும் கமர்ஷியல் மற்றும் உங்களுக்கு தேவையான எல்லா குடோன் தேவையான இருந்தாலும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பதிவுகள் இட்டுட்டு வரோம். உங்களுடைய பதிவு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் இலவசமாகவே நம்ம பண்ணித்தரோம். இந்த இடத்த வந்து உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ நீங்கள் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்ருப்பீங்க, ஒரு நல்ல ஒரு பெரிய கமர்ஷியல் பில்டிங் வாங்கணும்னு பார்த்துருப்பீங்க, ஒரு நல்ல மெயின் ரோடு மேலே ஒரு இடம் வேணும்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய இது வந்து நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். இண்டஸ்ட்ரியல் லேண்டாக இருக்கட்டும், அதே மாதிரி கமர்ஷியல் லேண்டாக இருக்கட்டும், வீடு வேணாலும் வீடு, இடம் காலி இடம் வேணால் காலி மனை, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பதிவு கொடுத்துருக்கனால நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காட்டும். அதே மாதிரி நம்ம பழைய பழசு ஏதாவது நீங்கள் தொலைவிட்டு இருந்தாலும் நம்ம வீடியோவில் இருக்கிறத நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்துங்க, பெல் ஐக்கானை இது பண்ணுங்கள். உங்கள் கமாண்டை வந்து எங்களுடைய ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு கமாண்டு கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து எண்பத்தாறு சென்ட்டுங்க, இண்டஸ்ட்ரியல் லேண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூரில் வந்து சரவணம்பட்டியிலேருந்து துடியலூர் போகிற ரோடுங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் sns அகாடமி காலேஜ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் டான் போஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் sns அகாடமி இருக்குது. அதுக்கு ரெண்டு சென்ட்டுக்கும் நடுவில் தான் சும்மா நூறு அடி நூற்றம்பது அடி தாங்க. உள்ளே போயாச்சுன்னா இந்த எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. ஒரு மெயின் மெயின் ரோடு வந்து நாற்பது அடிங்க. இந்த ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அடி. நியர்பை உங்களுக்கு எல்லாமே நாங்கள் காட்டியிருப்போம். பார்த்தீங்கன்னா இபி லைனு எல்லாமே இருக்கும். பக்கத்தில் பெரிய பெரிய கம்பெனிகள், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுறதுனாலும் அருமையான இடம் தாங்க. இது டோட்டலாக வந்து விலை பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். யாருக்கு தேவைனாலும் இது ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்டு. இதை அப்படியே நீங்கள் பிரித்து பிரித்து முப்பது சென்ட் அப்படி இருபது சென்ட் எப்படி வேணுமோ பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு பிரிக்கிற மாதிரி தான் ஃப்ரண்டேஜ் இருக்குது. அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு யூஸ் வேணும்னாலும் இதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு லேண்டை தான் நாங்கள் இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வந்து நாற்பது அடி ரோடுங்க. இந்த ரோட்டு மேலே நூற்றி முப்பத்தஞ்சு அடி. நியர்பை பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு கம்ப்ளீட்டாக கம்பெனிக்கு தான். மெயின் ரோட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கம், அதாவது ஒரு நூற்றி ஐம்பது அடி தான் மெயின் ரோட்டுக்கு இருக்கும். அதனால் இந்த இடம் யாருக்கு வேணுமோ கால் பண்ணுங்கள். எட்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக எண்பத்தாறு சென்ட்டு சேர்த்தி.
எட்டு கோடி ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தான். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டது. சரவணம்பட்டியிலேருந்து துடியலூர் போகிற வழியில் sns அகாடமிக்கு பேக் சைடில் வருதுங்க. sns காலேஜுக்கு ஆப்போசிட்டில் வரும். ஜான் போஸ்கோவுக்கு நியர் தான். எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ், ஐடி பார்க் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இது யாருக்கு வேணாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றின விவரங்களை, இடம் பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஒரு நல்ல இடத்த இன்றைக்கி உங்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இண்டஸ்ட்ரியல் சைட்டு எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க டோட்டலாக. யாருக்கு தேவைனாலும் கால் பண்ணுங்கள். நம்ம BETHEL REAL EASTATE சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய இடங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடம். யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.